தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே தரமற்ற முறையில் தொகுப்பு வீடுகள் கட்டப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது பற்றிய விவரங்களை தருகிறார் செய்தியாளர் பத்மநாபன். பத்மநாபன், வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட எலுமியான் கோட்டூர் பகுதியில் இருளர் இன மக்களுக்கு நாற்பத்தி மூணு வீடுகள் பிரதமர் ஜன்மன் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வருகிறது. இந்த வீடுகள் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீடு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் அங்கு கட்டப்படுகிற வீடுகள் தரமற்றதாக கட்டப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். அதாவது செங்கலுக்கு பதிலாக ஆலோபிளாக் கற்கள் உபயோகப்படுத்தி கட்டுகின்றனர். அந்த ஹாலோபிளாக் கற்களில் கலவைகளுக்கு பதிலாக உள்ளே களிமண்கள் காணப்படுகிறது. இது அப்பகுதி மக்களுக்கு வேதனை அளிக்கும் செயலாக உள்ளது. மேலும் இங்க காங்கிரீட் கம்பிகள், அதாவது காங்கிரீட் கட்டப்பட்ட அந்த தூண்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா தூண்களும் கோணையா இருக்கு. அது மட்டும் இல்லாம தூண்கள்ல கலவைகள் கம்மியாகவும் இருக்கு, கம்பிகள் அங்கங்க தெரிஞ்சிருக்கனால இதுவும் அப்பகுதி மக்கள் மத்தியில மன உளைச்சல் ஏற்படுத்தி இருக்கிறது. இங்கு வந்து அரசு கொடுத்த சிமெண்ட்டை உபயோகப்படுத்தாம தனியார் சிமெண்ட், அதாவது தரமற்ற சிமெண்ட்டை உபயோகப்படுத்துறாங்க. அங்கு கட்டப்படுகிற ஒவ்வொரு வீட்டுக்கும் அதாவது ஒப்பந்ததாரருக்கு வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாயும் ஐம்பதாயிரம் ரூபாயும் தான் கொடுத்துருக்காங்களாம். இதனால வந்து ஒன்றரை வருடங்களுக்கு மேலாக இந்த கட்டுமான பணி நடைபெற்று வர்றதுனால அங்குள்ள மக்கள் வந்து மின்சாரம் இல்லாமல் குடிசை வீட்டில் குடியிருந்து மிகவும் பாதிப்படைந்து வருகிறாங்க. மேலும் இது குறித்து மாவட்ட நிர்வாகத்திட்ட அநேக முறை சொல்லி கூட மாவட்ட நிர்வாகம் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. அதனால அரசு நேரடியாக தலையிட்டு இந்த மக்களுக்கு கூடிய விரைவில் வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்றும், அதாவது வீடுகள் தரமானதாக தரமற்ற முறையில் கட்டப்படுகிற ஒப்பந்ததாரர்கள் மீது நடவடிக்கை எடுத்து தரமான வீடுகள் கட்டித்தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி பத்மநாபன்.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.